வணக்கம் நண்பர்களே. சென்ற அத்தியாயம், சென்ற வீடியோவில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்திய பாரம்பரிய முறைப்படி இது இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி எழுப்பினோம். அதற்கு நாடாளுமன்றத்தில் இருந்த வாதம் என்று பல்வேறு விஷயங்களை போன வீடியோவில் பேசியிருந்தேன். ஒரே வீடியோவில் எல்லாம் திணிப்பது என்பது ஒரு சோர்வை ஏற்படுத்தும் என்பதால் அடுத்த வீடியோ நான் இதில் போகிறேன். இதில் நான் குறை மீதி உள்ள விஷயத்தையும் சொல்கிறேன். அதற்கு முன்னால் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து சேரும். சரி, இப்போது இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்திய பாரம்பரியப்படி இருக்குதா அப்படின்னு நம்ம கேட்கும்போது இந்த கேள்வியை நேர்மையோடு எதிர்கொள்வோம். நம் அரசியல் சட்டம் நம் காலனி ஆதிக்க சக்திகளின் ஆங்கில மொழியில் தான் முதல்ல சிந்திக்கப்பட்டது. இதை நம்ம முதல்ல நேர்மையை ஏற்றுக்கணும். ஏன் அப்படின்னா தாய்மொழியில் நாம் சிந்திக்கவில்லை. இதை அமைத்த அம்பேத்கரும் சரி மற்றவர்களும் தாய்மொழியில் சிந்தித்து அமைத்ததல்ல. பல்வேறு நாட்டினுடைய சட்டங்களை எல்லாம் உள்வாங்கி அதை ஆங்கிலத்தில் சிந்தித்து அதிலிருந்து மொழிபெயர்த்து நாம் நமது நாட்டுக்கேற்ற ஒரு சட்டமாக இதை அமைத்து கொண்டோம். இப்போ காலனி ஆதிக்க சக்திகளுடைய ஆங்கில மொழியில் தான் இது சிந்திக்கப்பட்டது, விவாதிக்கப்பட்டது, எழுதப்பட்டது. மேற்கத்திய அரசியல் சட்டங்களில் மாதிரியில் இருந்தே இந்த வாசகங்கள் பெறப்பட்டன. நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்போ காலனி ஆதிக்கம் மேற்கத்திய சட்டங்களுடைய மாதிரி அந்த மாடல்லேருந்து தான் இதை எடுத்துக்கோம். அப்போ நம்ம அரசியல் சட்டத்தின் அந்நியத்தன்மை குறித்து அரசியல் நிர்ணய சபையிலேயே பேசியிருக்கிறார்கள். இதை குறித்து அரசியல் நிர்ணய சபையிலேயே பேசியிருக்காங்க. இது ஒரு அந்நியத்தன்மையோடு இருக்கிறது அப்படின்னு சவர்கர் மாதிரி மனு தர்மத்தோடு இதை சேர்க்கலை, இது ஒரு அந்நியத்தன்மையோடு இருக்குது. ரைட். அப்போ நவீன இந்தியாவின் அரசியல் சட்டமானது இந்திய தன்மை கொண்டதாக இருக்க வேண்டுமா அப்படின்னு ஒரு கேட்பது ஒரு மோசமான எதிர்கேள்வியாக தான் இருக்கும். இந்திய தன்மையோடு இல்லை அந்நிய தன்மையோடு இருக்குது அப்படின்னா அப்போ இந்திய தன்மை புதிய நவீன இந்தியாவில் அரசியல் சட்டம் வந்து இப்படி மாறணுமா அப்படின்னு. அமெரிக்காவின் அரசியல் சட்டம் அமெரிக்க தன்மை கொண்டது, நல்லா புரிந்து கொள்ளுங்கள். பெரும்பான்மையான ஐரோப்பிய நாடுகளுடைய அரசியல் சட்டங்கள் அப்படித்தான் அந்தந்த நாட்டுடைய தன்மையை எதிரொலிக்கிற அரசியல் சட்டமாக தான் இருக்குது. ரொம்ப நுணுக்கமாக அந்த கேள்வி கவனிக்கணும். நம்மளுடைய அரசியல் சட்டம் நம்முடைய பாரம்பரியத்தை பிரதிபலிக்கவில்லை அப்படிங்கிறத ரொம்ப நேர்மையோடு நம்ம அணுகுண்டு தான் இதை பார்க்கணும். சரி, அது ஐரோப்பிய நாடுகள் அப்படி தான் இருக்குது. அப்போ இப்படி கேள்வி எழுப்புவது நியாயமாக இருக்காது. அதனால் இப்படி தான் நம்ம கேள்வி எழுக்கணும் இல்லை. இப்படி கேள்வி கேட்காட்டா இந்திய அரசியல் சட்டத்தின் கலாச்சார நம்பகத்தன்மை குறித்து சந்தேகம் வந்துடும். இந்த மாதிரி கேள்வி எழுப்பிட்டு போனான். ஆனால் பழங்கால தொடர்புகளிலிருந்து விலகி நவீன சிந்தனையுடன் நமது அரசியல் சட்டத்தை உருவாக்கிய தலைவர்கள் அதன் இந்திய தன்மை இல்லாமலேயே செய்ய நினைத்திருக்கலாம். ஏன்னா ஏன் இப்படி நினைக்கணும்னா பல்வேறு கலாச்சாரங்கள், பல்வேறு இப்போ யூனியன், ஐரோப்பிய யூனியன் சொல்கிறாங்க, அது பல்வேறு நாடுகளாக சிதைஞ்சு போச்சு. யூரோப்பியன் யூனியன்கிறது நம்ம இப்போ வழக்கத்தில் இருக்க சொல்கிறோம். அது மாதிரி அரசியல் சட்டத்தில் இந்திய தன்மை குறித்த வாதத்தில் நாம் எங்கே போவோம்? இந்தியாவினுடைய பழங்கால புனிதங்கள் எது பியூரிட்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்களோ, நாம் நமக்கான சட்டத்தை உருவாக்கியிருந்தால் அதில் அந்நிய தன்மை கொண்ட எந்த விஷயங்களும் இடம்பெற்றிருக்காது. நவீன கால அரசாட்சிக்கு ஏற்ப எழுதப்பட்ட சட்டமாகவும் அது இருந்திருக்காது.
ரெண்டுமே இருக்குது. அப்படி இல்லாமல் இந்த சட்ட புத்தகத்தை இந்திய மரபுக்கு ஏற்ற படங்களை வரைந்து சேர்த்து உருவாக்கியிருக்கலாம். ஆனால் அப்படி செய்திருந்தாலும் அது அபத்தமாக தான் இருந்திருக்கும். ஏன்னா இந்தியன் பீனல் கோட் அப்படிங்கிறத பாரதிய நியாய சம்ஹிதா அப்படின்னு ஒரு பேரை மாத்திரனாலே அது இந்திய தன்மை வந்துருச்சுன்னு நம்ம சொல்ல முடியுமா? நவீன காலத்துக்கு முந்தைய இந்திய அரசாட்சிகளின் சிந்தனைகள் தற்போதைய அரசியல் சட்டத்தில் இடம்பெறுவதுதான் அதற்கு இந்திய தன்மை கொடுக்கும்னு ஒரு சாரார் வாதிடுகிறார்கள். பல மன்னராட்சியில் என்னெல்லாம் இந்திய அரசாட்சிகளில் என்ன சிந்தனைகள் இருந்தோ அது வரணும். அப்போ பாகிஸ்தான் அப்படித்தான் தனக்கு ஒன்று அரசியல் சட்டத்தை அது உருவாக்கிக்கிட்டதா சொல்கிறாங்க. ஏன்னா தனி நாடாக பிரிஞ்சதுக்கப்புறம் அதனுடைய பழைய அரசாட்சிகளினுடைய சிந்தனைத்தன்மையை அது பாகிஸ்தான் தன்னுடைய அரசியல் சட்டத்தை பயன்படுத்தி கொண்டது. அப்போ அதே மாதிரி நம்மளும் பண்ணியிருந்தோம்னா நம்ம இந்தியாவுக்கான நம்மளும் பாகிஸ்தான் மாதிரி இந்தியாவுக்காக உருவாக்கப்பட்ட அரசியல் சட்டத்தில் இந்த தன்மை, இந்து தர்மம், சனாதன தர்மம் இதெல்லாம் இல்லை அப்படின்னு விமர்சனம் பண்ணுறாங்க இல்லையா? பாகிஸ்தான் அப்படி உருவாக்கி கொண்டதுனால்தான் ஒரு தேசத்தினுடைய நாகரிக மரபுக்கு இப்படி செய்வது பொருந்தாது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நம்ம சனாதனத்தை அப்படி எடுத்தால் சரியாக வருமா? வராது. ஏன்னா பல்வேறு கலாச்சாரம் இதுகளை கொண்டவங்க. சரி, இப்படி செய்வது என்ன மாதிரி மோசமான விளைவுகள் ஏற்படுத்தும் என்பதை பாகிஸ்தான் உணரல. இப்படிப்பட்ட இந்திய தன்மை நம்ம அரசியல் சட்டம் கொடுப்பது ஒருவேளை நம்மளை வந்து இந்து பாகிஸ்தானாக வேணால் மாற்றிருக்கலாம். இந்து ஆனால் பாகிஸ்தான் மாதிரி தான் நம்மளும் இருந்திருப்போம். அல்லது 1930களில் இனவெறியுடன் இருந்த ஜெர்மனி எப்படி ஒரு இனவெறியோட ஹிட்லர் இது பண்ணார், அது மாதிரி நம்மளை மாற்றலாம். அல்லது தற்கால இஸ்ரேல், இப்போ நமக்கு இஸ்ரேல் இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி கூட உருவெடுக்க வைக்கலாம். இப்படிப்பட்ட இந்திய தன்மையை நாம் விரும்புவோமா? நல்லா யோசனை பாருங்கள். பழங்கால ஜெர்மனி மாதிரியோ, அதாவது அந்தந்த பாரம்பரிய கலாச்சாரங்கள் மட்டுமே அந்த அரசியல் சட்டத்தில் பிரதிபலிக்கணும்னு நினச்சா இப்படி விரும்புவோமா? மாட்டோம். உண்மையாகவே நம்ம அரசியல் சட்டத்திற்கு இந்திய தன்மை தர வேண்டிய தேவை இருக்குது. ஆனால் அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் விவாதங்கள் இருக்குது. ஆரோக்கியமான திசைக்கு திரும்பணும். அதாவது அரசியலமைப்பு சார்ந்த அரசு நிறுவனங்களை மேற்கத்திய தாக்கம் இல்லாமல் உருவாக்க வேண்டும். எது? அரசியலமைப்பு சார்ந்த அரசு நிறுவனங்கள். என்னென்ன நிறுவனங்கள் ஏற்படும்? நமது பாரம்பரிய நாகரிகத்தின் வெளிப்பாடாக அவற்றின் செயல்பாடுகள் இருக்க வேண்டும். இது நாம் விரும்ப தப்பில்லை. இந்திய சுயராஜ்யம் மகாத்மா காந்தி இதைத்தான் சொன்னார். அதனால தான் காந்தியவாதிகள் வந்து இந்திய அரசியல் சட்டம் நம் செழுமையான மரபுக்கு நியாயம் சேர்ப்பதாக இல்லைன்னு ஒரு இது வைக்கிறாங்க. காந்தியுடைய சுயராஜ்யத்தை விரும்புவாங்க. ஸோ கடந்த நூற்றாண்டில் பல தேசங்கள் வந்து ஜனநாயக காற்றை புதிதாக தான் சுவாசிச்சது. அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை எல்லாம் மாற்றி தான் அந்த நாடுகளுக்கு எழுதப்பட்ட எல்லா அரசியல் சட்டங்களுமே இந்த பிரச்சனை இருந்துச்சு. எப்படி அந்த அரசியலமைப்பு சட்டம் அந்த நாட்டினுடைய கலாச்சாரத்தன்மை பிரதிபலிப்பதாக இருக்கும் அப்படின்னு. எனவே தான் ஒரு இதில் சில விதிவிலக்குகள், ஈரான், பொலிவியா போன்ற நாடுகளுடைய அரசியல் சட்டங்கள் மட்டும் இதிலிருந்து விதிவிலக்கு. நாம் சுயசார்புத்தன்மை கொண்ட ஒரு முன்மாதிரியை தேடுவது சவாலாக தான் இருக்கும்.
அப்படி ஒரு அரசியலமைப்பு வடிவம் எங்கேயுமே கிடைக்காதுன்னு கூட சொல்லலாம். அப்படி ஏன்னா எல்லா கலாச்சாரமும் இருக்கிற நாட்டில் எப்படி கிடைக்கும்? ஆனால் நமக்கு எது உகந்ததாக இருக்கும் அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். மேற்கத்திய நாடுகள் அரசியல் சட்டங்களிலிருந்து நாம் எடுத்து கையாண்ட பல்வேறு அம்சங்களை இந்திய தன்மைக்கு ஏற்றபடி எப்படி மாற்றுவதுன்னு சிந்திக்கலாம். புரியுதா? எல்லா நாடுகளிலும் கலெக்டிவாக நம்ம எடுத்த அரசியல் சட்டங்களை, அரசியல் அந்த மாடல்ஸ் மாதிரிகளை நாம் நம்ம தன்மைக்கு ஏற்ற எப்படி மாற்றணும்னு பார்க்கலாம். அது நம் நாகரிக மரபின் வெளிப்பாடாக இருக்குதா அப்படிங்கிறதையும் சிந்திக்கலாம். நம்ம அரசியல் சட்டத்தின் தத்துவ அடித்தளமாக இருப்பது நம் அறிவார்ந்த பாரம்பரியத்தின் தொடர்ச்சியாக இருக்குதா அப்படின்னு கவனிக்கலாம். இந்தியாவினுடைய எதிர்கால அரசியல் எந்த அரசியல் பாதை எந்த திசையில் செல்லணும் அப்படிங்கிறதையும் நம்ம நினைக்கிறோமோ அதுக்கு அது உதவுமா? ஏன்னா இது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஒரு புக் எடுத்து காட்டிட்டு ஒருத்தர் ஒரு எதிர்கட்சி தலைவர் ஏதோ ஒரு பேசிட்டு போறாருங்கிறதெல்லாம் இந்திய தன்மையை காட்டுறது ஆகாது. ராகுல் வந்து இந்திய அரசியல் சட்டம் அப்படின்னு ஒரு புத்தகத்தை எடுத்து காட்டிட்டு எல்லாம் அதை வச்சுக்கிட்டே பிரியங்கா காந்தி வந்து இப்போ பதவியேற்றதெல்லாம் இந்திய தன்மையோட ஆகாது. இந்திய அரசியல் சட்டம் இந்திய பாரம்பரியத்தை நினைவுபடுத்துகிறதா? இப்படி சரியான பொருத்தமான கேள்வியை கேட்க தொடங்கினா தான் இந்திய அரசியல் சட்டத்தின் இந்திய தன்மை குறித்து தெளிவான பார்வை நமக்கு கிடைக்கும். நம்ம அரசியல் சட்டம் வெறும் 3 ஆண்டு ஒரு 3 வருஷத்துக்குள்ளே அதை எழுதுனதாக கூட இருக்கலாம். ஆனால் அதை எப்படி உருவாக்குது என்பது குறித்து நம் தேச தலைவர்கள் ஒரு நூற்றாண்டு காலமாக சிந்திச்சிருக்கிறாங்க, பேசியிருந்திருக்கிறாங்க, திட்டம் போட்டிருக்காங்க. ஏனென்றால் சுதந்திர போராட்டம் நடக்கும் பொழுதே இது சுதந்திரம் பெற்றுவிட்டால் நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு பெரிய நூற்றாண்டாகவே சிந்திக்கிறாங்க. நவீன இந்திய சிந்தனைகள் அனைத்தையும் ஒட்டு மொத்தமாக வடிகட்டி வீரியமாக உருவாக்கப்பட்ட வடிவம் நம்ம அரசியல் சட்டத்தை அப்படின்னு சொல்லலாம். யாரோ சிலர் பார்வையில் மட்டும் ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தம் கொண்டவர்கள் கொள்கைகளை மட்டும் கொண்டிருக்காமல் அது பல்வேறு மாறுபட்ட சிந்தனைகளை ஒருங்கிணைந்த வடிவமாக தான் இந்திய அரசியல் சட்டம் இருக்குது. ஆனால் மிக கவனம் நுணுக்கமாக பாருங்கள், இந்திய தன்மையை பிரதிபலிக்கிறதா, இந்திய பாரம்பரியத்தை பிரதிபலிக்கிறதா அப்படின்னு நம்ம கேட்கறது, எதிர்கால அரசியல் எந்த திசையில் நோக்கி போகுங்கிறதெல்லாம் யோசிச்சு ரொம்ப டீப் இது. அப்படி யோசிச்சு தான் நம்ம இதை சிந்திக்கணும். அதனால தான் யாரோ சிலருடைய பார்வையில் மட்டும் இதை உருவாக்கிடக்கூடாது. இப்போ அந்த ஆபத்து நமக்கு இருக்குது. இந்திய எதிர்காலத்தில் எப்படி இயங்க வேண்டும் என்ற அக்கறையுடன் சிந்தித்த முன்னோடிகள் அதை செழுமைப்படுத்தியிருக்காங்க. காலனி ஆதிக்க காலத்திலிருந்து தேச நலனுக்காக இலங்கிய பல்வேறு அமைப்புகளுடைய கருத்தாக்கங்கள் அதில் இடம்பெற்றுள்ளன. பிரிட்டிஷ் இந்தியாவுடைய காலத்தில் இது, அதாவது பிரிட்டிஷ் இந்தியா காலத்தில் உலகெங்கும் நடந்த நவீன மாற்றங்கள் எல்லாம் உள்வாங்கியிருக்காங்க. நவீன தேசத்தை கட்டமைக்க விரும்பி அதை யாரெல்லாம் உருவாக்குனாங்களோ 75 ஆண்டுகளில் நாம் சந்தித்த பல்வேறு சட்ட போராட்டங்கள், நீதிகளுக்கான தேடல்கள் நிறைய. ஏனென்றால் ஒரு நீதி, ஒரு சட்டம் ஒரு நீதியை கொடுக்கிறது. அந்த நீதி தற்காலத்துக்கு பொருந்தாதாக நிறைய விஷயங்கள் இருந்திருக்கு. அதுக்காக போராடி இருக்கோம். 75 ஆண்டுகள் நம்ம நிறைய போராடி இருக்கோம். அரசியல் சட்டம் பற்றி கேள்வியே படாத எளிய மக்கள் கூட அதை பின்பற்றுவதை நல்ல அறமாக இப்போ நினைக்கிறாங்க. இந்த போராட்டங்களை அதை காட்டியிருக்கு. புரியுதுங்களா? அப்போ இந்திய அரசியல் சட்டத்தில் இந்திய தன்மை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அதன் பல்வேறு அம்சங்களில் இந்திய தன்மை இருப்பதை நம்ம உணரலாம். கூட்டாட்சி அரசு உதாரணமாக மத்திய அரசை குறிப்பிடாமல் இந்திய யூனியன் அப்படின்னு குறிப்பிட்டது. கூட்டாட்சி அரசுன்னு சொல்லலை, புரியுதுங்களா? ஏன்னா கூட்டாட்சி அரசுனா பல்வேறு ஒரே சிந்தனை கொண்ட அரசு மாநிலங்கள் ஒன்றிணைந்து ஒரு அரசு உருவாக்குகிறதுன்ற அர்த்தம். இது அப்படி அல்ல. இது கூட்டாட்சி இல்லை, இந்திய யூனியன், ஒன்றிணைந்த கூட்டமைப்பு, புரியுதுங்களா? கூட்டாட்சி இல்லை. அதனால தான் நம்ம அரசியலமைப்பு சட்டம் பண்டைய கால இந்தியாவில் இப்படி தான் சிற்றரசுகள் இணைந்த பேரரசாக இருந்தது. சின்ன சின்ன மன்னர்கள்லாம் சேர்ந்த பேரரசாக அது இருந்தது. ஆனால் பல்வேறு கலாச்சார மற்றும் சமூக வேறுபாடுகள் கொண்ட ஐரோப்பிய பிரதேசங்கள் தனித்தனி நாடாக சதறிச்சு. அப்படி இருந்ததுனால தான், கூட்டாட்சின்னு இருந்ததுனால தான். ஆனால் இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்தின் வேறுபட்ட கலாச்சாரத்தை அங்கீகரித்து மதிக்கும் வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு மரபு இருக்குது. இந்திய அரசியல் சட்டம் சொல்லும் மதசார்பின்மை என்பது அமெரிக்கா அப்படி பிரெஞ்சு நாடுகளுடைய மதசார்பை மாதிரி கிடையாது. இந்தியாவினுடைய மதசார்பு என்பது அனைத்து மதங்களுக்கும் சமான மரியாதையை பரிந்துரைக்கும் இந்திய தத்துவத்தின் ஒரு கருத்து. இந்திய அரசியல் சட்டம் வெளிப்படுத்தும் சோசலிசம் என்பது கருணை மற்றும் பரிவு ஆகியவற்றின் அடையாளம். அந்த சோசலிசத்துடைய இதை பார்த்துக்கிடுங்க, கருணை மற்றும் பரிவு, தீண்டாமையை ஒழிப்பது, சாதி நிலைப்படி, ஏன்னா அதெல்லாம் நம்மகிட்ட இருக்குது, அன்டச்சபிலிட்டி எல்லாம் இருந்ததுனால தீண்டாமையை ஒழிப்பது, சாதிப்படி நிலையை நிராகரிப்பது போன்ற சமூக சீர்திருத்தங்களும் அரசியலமைப்பில் அற்புதமான அடையாளமாக இருக்குது. இந்திய பாரம்பரிய கொண்டதெல்லாம் அதில் இருக்குது, இப்பவுமே இருக்குது. இன்னும் மாற்றமாங்கிறது நம்முடைய நோக்கம். பரம்பரை என்பது பழமையை பாதுகாப்பது இல்லை, பாரம்பரியமாக நம் முன்னோரிடமிருந்து பெற்ற ஞானங்களை எது தேவைன்னு அறிந்து பாதுகாப்பதும் தேவையற்றதை நிராகரிப்பதும் தான் பாரம்பரியம். இதைத்தான் அரசியல் சட்டம் செஞ்சிருக்கு. பிரெட்டை வைத்து மேற்கத்திய நாடுகள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஏதோ உணவு செய்வாங்க. அதெல்லாம் பிரெட்லேருந்து ஒரு பக்கோடா மாதிரி ஒரு இது செய்கிறோம், ஸ்நாக்ஸ் பண்ணுறோம். மேற்கத்திய டெக்னாலஜியை பயன்படுத்தி இந்திய பண்பாட்டை வெளிப்படுத்தும் திரைப்படம் எடுக்கலாம், தப்பில்லை. அதே போல் நம்ம அரசியல் சட்டம் இந்தியர்கள் மீதை வெளிப்படுத்ததாக இருக்கணும். அது நவீனமாகவும் இந்திய தன்மையுடன் இருக்கணும். ஏன் இந்த கருத்தை நம்ம முன்வைத்து ஒரு வீடியோவாக நம்ம வெளியிடுறோம் அப்படின்னா, இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மீது பல்வேறு தாக்கங்கள் கொண்ட சிந்தனைகள் கொண்ட அரசியல் கட்சிகள் உருவாகி கொண்டே இருக்கின்றன. ஏனென்றால் ஜனநாயகம் அதற்கு வழிவகுக்கிறது, இந்திய ஜனநாயகம் அதுக்கு வழிவகுக்கிறது. அப்போது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய 75வது ஆண்டை கொண்டாடும் நாம் இந்த விவாதங்கள் நாடாளுமன்றத்தில் மட்டுமல்ல மக்கள் மத்தியிலும் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் கிடைக்கிறதுக்கு நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.